Tamil tech today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு எச்சரிக்கை தகவலா வந்து இதை நீங்க எடுத்துக்கோங்க. உங்க மொபைல் போனுக்கு வரும் ஒன் டைம் பாஸ்வேர்டை யாருக்கும் சொல்லாதீங்க. பேங்க்ல இருந்து பேசினாலும் சரி, ஆதார் கார்டை லிங்க் பண்றேன் அப்படின்னு கேட்டாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் ஒன் டைம் பாஸ்வேர்டை மட்டும் சொல்லாதீங்க. எதுவா இருந்தாலும் நேரடியா போயிட்டு அந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஒன் டைம் பாஸ்வேர்டை சொல்லுங்க. ஏன்னா வந்து இதற்கு வந்து அவசியமும் இருக்குங்க. நேற்றைய நாளிதழ்கள் செய்திகள்ல வந்து பார்த்துருந்தீங்கன்னா ஒரு தகவலை வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, சென்னையை சேர்ந்த வயதான பெண்மணி ஒருத்தங்களுக்கு வங்கியில இருந்து பேசுறேன் அப்படின்னு போன் வந்திருக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய ஏடிஎம் கார்டு வந்து காலாவதி ஆக போகுது, அந்த ஏடிஎம் கார்டை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பழைய ஏடிஎம் கார்டோட பதினாறு இலக்க எண்களை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து சரி பேங்க்ல இருந்து தானே கேட்கறாங்க அப்படின்னா அந்த பதினாறு இலக்க எண்களை சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து அவங்களுடைய நம்பருக்கு வந்து ஓடிபி நம்பர் வந்திருக்கும். அந்த ஓடிபி நம்பரையும் கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்து எந்த வித கேள்வியும் கேட்காம வந்து அந்த ஓடிபி என்ன கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து விபரீதமே வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய வங்கி கணக்குல இருந்து தொண்ணூறாயிரம் வந்து திருடப்பட்டிருக்கு. இந்த தகவல் அவங்களுக்கு எப்ப கிடைச்சது அப்படின்னா, அவங்க மறுநாள் வங்கியை தொடர்பு கொண்டு புதிய ஏடிஎம் கார்டு கேட்கிறப்பதான் வந்து அவங்களுக்கு அவங்க ஏமாந்த விஷயமே வந்து தெரியுது. இந்த அதிர்ச்சியால வந்து அவங்க உயிரையே வந்து விட்டுட்டாங்க. அவங்க வயதான காலத்துல சிறுக சிறுக சேர்த்த பணத்தை வந்து யாரோ ஒருத்தன் இப்படி நூதனமான முறையில வந்து கொள்ளையடிச்சதை வந்து தாங்கிக்க கூடிய ஒரு விஷயமா? உண்மையிலேயே வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம்தாங்க. வயசானவங்க அப்படின்னு மட்டும் இல்லைங்க, நல்லா படிச்சவங்க கூட வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து சில சமயங்கள் வந்து ஏமாந்து போயிடுறாங்க. நாளிதழ்கள்ல பாத்தீங்கன்னா வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து அங்கங்க வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் வந்து நாம தான். டெக்னாலஜி வந்து வளர்ந்திருந்தாலும் அந்த டெக்னாலஜியை எப்படி முறையா பயன்படுத்துறது என்பதை வந்து நாம தான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வங்கிகள் வந்து எந்த விதத்திலையுமே வந்து பொறுப்பு ஏற்காது. நம்மளுடைய பணம் மட்டும்தான் வந்து மாற்றப்படும். ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையாவே இருங்க. அதுல பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்களுடைய ஏடிஎம் என்ன வந்து மாத்தணும், இல்லை வந்து கிரெடிட் கார்டு வந்து கிரெடிட் கார்டில் வராதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை மேபி ஆமாம், கிரெடிட் கார்டு நம்பரை வந்து ஷேர் பண்ணுறது மோஸ்ட்லி வந்து இந்த ஏடிஎம் கார்டு. ஏன்னா வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெபிட் கார்டு மூலமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எப்படின்னா டெபிட் கார்டில் இருக்கிற அந்த பதினாறு இலக்க எண்களை வந்து என்டர் பண்ணணும். அடுத்தது வந்து அந்த கார்டோட பேக் சைடில் இருக்கிற ஒரு த்ரீ டிஜிட் எண்ணை வந்து என்டர் பண்ணணும். அடுத்தது வந்து ஓடிபி. இந்த மூணு டீட்டெயில்ஸ் வந்து யாருக்கு கிடைச்சாலும் உங்களுடைய டெபிட் கார்டு மூலமாக வந்து அவங்க பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுற பொருளை வந்து திரும்ப வாங்குறதோ இல்லை பணத்தை திரும்ப வாங்குறதோ என்பது முடியாத காரியம். வங்கிகளும் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. இதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன், நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது மட்டும்தாங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன், எந்த விஷயமா இருந்தாலும் ஓடிபி பாஸ்வேர்டை மட்டும் யாரு கேட்டாலும் சொல்லாதீங்க. நேரடியா போயிட்டு என்ன விஷயம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. அடுத்தது இன்னொரு மோசடி என்ன அப்படின்னா, ஆதார் கார்டை பயன்படுத்தியும் மோசடிகள் நடக்குது. அதுலயும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எப்படி அப்படின்னா, ஆதார் கார்டை வந்து பேங்க் அக்கௌண்டோட வந்து லிங்க் பண்றேன், அப்போ வந்து ஓடிபி வரும். சிம் கார்டை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும், அப்போ ஓடிபி வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எதுவா இருந்தாலும் சரிங்க, ஓடிபி அப்படின்னாலே வந்து எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு வந்து தெரியுது தெரியல எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்லாம் பயப்படவே வேண்டாம். ஓடிபி வருது சொல்லுங்க அப்படின்னாலே வந்து காலை கட் பண்ணிடுங்க. அதுதான் வந்து ஒரே சொல்யூஷன். அடுத்தது மறுநாள் யார் கால் பண்ணாங்களோ அவங்களுக்கு நேரடியாக போயிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டு தெளிவுபடுத்து. என்ன நான் சொல்றது சரிதானே? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.